காலை பொழுதினைக் கடந்து இரவின் விடியலில் இரு விழிகளும் சொக்கி இமைகள் மூடிய பின் மனம் தென்றல் காற்றோடு கலந்து எங்கோ ஒரு பயணம் கொள்கிறதோ? அந்த பயணத்தின் புலப்படாத மொழியால் சில சத்தங்கள் உன் செவி தொட்டு பார்த்தபோது உன்னை அறியாமல் ஒரு புன்னகை பூத்திடுமோ? காணாத யாவையோ கண்டது போல அதிர்வுகள் உன் உடலெல்லாம் ஊடுருவி உன்னை தட்டி எழுப்பியதோ? சட்டென்று விழிகளும் திறந்திட புயல் கொண்ட வேகத்தில் வெண்மேகம் கிழித்து காணாத உலகை கண்டது கனவா என்று நீ கொண்ட திகைப்பு கண்ணாடியின் முன் அழகானது தோழா.